வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு ஆலு கறி, அதாவது உருளைக்கிழங்கு கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு 3லேருந்து 4 பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் முதல்ல பார்க்கலாம். 2 பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு, இல்லைனா 3 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு, 2 பெரிய சைஸ் தக்காளி, மீடியம் சைஸாக இருந்தால் 3 தேவைப்படும். ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் 1, கொஞ்சம் கொத்தமல்லி இலை, அரை கப் பச்சை பட்டாணி, அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் உப்பு, 3/1 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1 டீஸ்பூன் முழு ஜீரகம், 1 டீஸ்பூன் அரைச்ச இஞ்சி பூண்டு விழுது, 3/1 டீஸ்பூன் காயப்பொடி, 2 கிராம்பு, 2 சின்ன துண்டு பட்டை, 1 ஏலக்காய். முதல்ல ஒரு பேனில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம வச்சிருந்த 1 டீஸ்பூன் முழு ஜீரகத்தை சேர்த்து அதை நல்லா பொரிய விடுங்க. அது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வச்சிருந்த ஒரு சின்ன சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன். இதை சேர்த்து ஒரு 1லேருந்து 1.5 நிமிஷம் நல்லா வதக்கிக்க போகிறோம். அந்த வெங்காயம் வந்து நல்லா கலர் மாறி லைட் கோல்டன் கலராக அந்த மாதிரி சாஃப்ட் ஆனதுக்கு அப்புறமா நம்ம வச்சிருந்த 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்து மறுபடியும் ஒரு அரை நிமிஷம் அந்த பச்சை வாசனை போகிறதுக்கு வதக்கிக்க போகிறோம். அதுக்கப்புறமா நான் வந்து வச்சிருந்த 2 பெரிய சைஸ் தக்காளி இல்லைன்னா 3 மீடியம் சைஸ் தக்காளியை மிக்சியில் போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு மூடி வச்சு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. அந்த தக்காளியோட பச்சை வாசனை போய் அதில் இருக்கிற ஈரம்லாம் நல்லா உலர்ந்து எண்ணெய் மேலாப்பில் தெளிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம இதை வேக விடணும். நான் சொன்ன மாதிரி மீடியம் ஃப்ளேமில் போட்டுக்கோங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். மூடி வச்சுருங்க. ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் அது வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம முழு கரம் மசாலா இருந்தது இல்லையா, 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு, 1 ஏலக்காய், இது எல்லாத்தையும் லேசாக கொர கொரப்பாக தட்டி வச்சிக்க போகிறோம். நைஸாக அரைக்க வேண்டாம், அதே நேரம் முழுசாக போட்டாலும் அந்த மனம் இருக்காது. அதனால லேசாக அந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த காயப்பொடியும் இந்த கரம் மசாலாவும் நமக்கு கடைசியில் தாளிக்கிறதுக்கு தேவைப்படும். இதை தனியாக எடுத்து வச்சிருங்க. இப்போ ஒரு 4 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வெந்து ஈரம் உலர்ந்து நல்லா இறுகிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம மிச்ச சாமான்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்துக்க போகிறோம். முதல்ல மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்க போகிறோம். நம்ம வச்சிருந்த மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், ஜீரகத்தூள், உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது சேர்த்து ஒரு 5-10 செகண்ட் கலந்துக்கோங்க. மசாலா வந்து நல்லா வதங்கணும், அதே நேரம் கரிஞ்சிடக்கூடாது. உடனே உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்க போகிறோம். நான் வச்சிருந்த 2 பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு, அதாவது 3 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கை ப்ரெஷர் குக்கரில் ஒரு 4 விசிலுக்கு முக்கால் பதத்துக்கு வேகிற மாதிரி வச்சு எடுத்திருக்கேன். இதை சேர்த்துட்டு கூடவே நம்ம வச்சிருந்த அரை கப் பச்சை பட்டாணியும் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. விட்டுட்டு ஒரு 1லேருந்து 1.5 கப் தண்ணி சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு ஒரு 6லேருந்து 8 நிமிஷம் நல்லா இதை கொதிக்க விட போகிறோம். அந்த முக்கால் பங்கு வேக வச்ச உருளைக்கிழங்கு வந்து இன்னொரு கால் பங்கு வேகிறதுக்கு கொதிக்க வைக்கும்போது அந்த மசாலாவும் நல்லா அது இழுத்துக்கும், கறியும் நல்லா திக்காக வரும். அதனால தான் முக்கால் பங்கு வேக விட்டால் போதும்னு சொன்னேன். இப்போ ஒரு 1.5 கப் தண்ணி தாராளமாக சேர்த்துக்கோங்க. இப்போ பார்க்கும்போது ரொம்ப தண்ணியாக இருந்த மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு 7 நிமிஷம் அது கொதிச்சு வரும்போது அந்த உருளைக்கிழங்குலேருந்து ஸ்டார்ச் இறங்கி அந்த கறி நல்லா கட்டி ஆயிடும். கொஞ்ச நேரம் கொதிக்க விடும்போது அந்த தண்ணியும் கொஞ்சம் வத்திரும். அதனால தைரியமாக ஒரு 1.5 கப் தண்ணி சேர்த்து அது கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் போட்டு ஒரு 6லேருந்து 8 நிமிஷம் தாராளமாக மூடி வச்சிருங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 7-8 நிமிஷத்துக்கு அப்புறம் நான் திறந்து பார்க்கும்போது தண்ணி நல்லா குறைஞ்சு நல்லா இறுகி இருக்குது. உருளைக்கிழங்கும் நல்லா சாஃப்டாக ஃபுல்லாக வெந்துருச்சுது. நான் வந்து பெரிய பெரிய துண்டாக சேர்த்துருந்தேன். இந்த மாதிரி பிடிக்குன்றவங்க இதை அப்படியே வச்சுக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சியும் கரெக்டாக இருக்குது. ஆனால் நான் வந்து இதை கொஞ்சம் மசிச்சு விடுவேன், கொஞ்சம் சின்ன சின்ன துண்டாக இருக்கணுன்றதுக்காண்டி. அப்படி மசிச்சு விடும்போது கறி வந்து இன்னும் நல்லா கட்டியாகும். நான் வந்து இன்னைக்கு இதை வந்து பூரிக்கு பண்ணுறதுனால கொஞ்சம் திக் மசாலாவே வைக்கிறேன். நீங்கள் சாதத்துக்கு கூட வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தண்ணி வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்து அந்த உருளைக்கிழங்கு ரொம்ப மசிக்காமல் துண்டு துண்டாகவே வச்சுக்கலாம். இப்போ வந்து பூரி ரொட்டிக்கு இது கரெக்ட் கன்சிஸ்டன்சியாக இருக்குது. இப்போ சைட்லேயே இன்னொரு பேனை சூட வச்சுக்கோங்க. வச்சு அதில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அது நல்லா உருகுனதுக்கு அப்புறமா நம்ம தட்டி வச்சிருந்த கரம் மசாலா 3ல் 1 டீஸ்பூன் காயப்பொடி இதையும் சேர்த்து நல்லா வாசனை வர வரைக்கும் ஒரு 5-10 செகண்ட் வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு நம்ம ஏற்கனவே தயாராக வச்சிருக்கிற இந்த உருளைக்கிழங்கு கலவையில் இதை கொட்டிக்க போகிறோம். இந்த நெய், கரம் மசாலா, காயப்பொடி எல்லாம் சேர்த்து ஒரு அருமையான மணமும் டேஸ்ட்டும் இந்த குழம்புக்கு கொடுக்கும். இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டீங்கன்னா ஆலு கறி கிட்டத்தட்ட தயார். கடைசியாக நம்ம வச்சிருந்த கொத்தமல்லி இலைய பொடியாக நறுக்கி மேலாப்பில் தூவி இறக்குனீங்கன்னா ஆலு கறி நார்த் இந்தியன் ஸ்டைலில் தயாராயிருச்சு. இது வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான், ரொட்டி, பூரி, புல்கா எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்கும். சாதம், புலா வகை கூட கறியாக வச்சுக்கிறதுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். இது ஒரு சிம்பிளான கறி தான், சீக்கிரம் வேலை முடிஞ்சிரும். எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்லையும் ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.